வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண வாழ்க்கையை கணிப்பதற்கு எல்லாருமே 7ஆம் இடத்தை கணிப்பாக வைத்து திருமண வாழ்க்கையை கணிப்போம் இல்லையா? அந்த 7ஆம் இடம் தான் திருமணஸ்தானம். இல்லை குடும்ப வாழ்க்கை என்பது எப்படி இருக்கும்னு கணிப்பதற்கு 2ஆம் இடத்தை நம்ம முக்கிய ஸ்தானமாக வைத்து லக்கணமாக போட்டு பார்த்து கணிக்கணும். ஆனால் இந்த 12ஆம் இடமான பஞ்சனை சுகத்தை காட்டக்கூடிய 12ஆம் இடம், அயன போக சுகத்தை தரக்கூடிய இந்த இடத்தை வைத்து எப்படி நம்ம ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இதை எப்படி கணிக்க முடியும் என்பதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. இதுவரைக்கும் நீங்க பார்த்த பல ஜோதிட முறைகளில் இந்த விதி கொஞ்சம் வித்தியாசமானது. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தது எல்லாமே பராசர் ஜோதிட முறை பார்த்துருப்பீங்க, பிருகுநந்தி நாடி முறை பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்க பார்க்க போற இந்த திருமணத்தை நம்ம கணிக்கக்கூடிய முறைக்கு பெயர் ஜெயமினியினுடைய முறை. அதான் ஜெயமினியினுடைய கணிப்பு முறை. இதற்கு பெயர் உபபதா லக்கணம். இந்த உபபதா லக்கணத்தை கொண்டு எப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை சீக்கிரமா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, அந்த குடும்ப வாழ்க்கை என்பது ஏதாவது பிரச்சனை வில்லங்கம் தரக்கூடிய வகையில் அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத எப்படி கணிக்கலாம், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. ஜெயமினி என்ற மகரிஷி தன்னுடைய ஜோதிட கணிப்புகளுக்கென்று தனியாக சில விதிமுறைகளை வகுத்திருக்கின்றார். அதில் தான் இந்த இந்து லக்கணம், பதா லக்கணம், ஆருட லக்கணம் இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் வகுப்பில். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது உபபதா லக்கணம். இந்த லக்கணத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை சீக்கிரமாக நடக்கும், இல்லை லேட்டாக தான் நடக்குங்க, நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் ஏதாவது ஒரு தடை வந்து அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனை தரும் அப்படின்ற மாதிரி நம்ம கணிக்க முடியும். அதை நீங்கள் நேரடியாகவே எப்படி இந்த உபபதா லக்கணத்தை நம்ம கணிக்கலான்றதை பார்க்கலாம்.
12ஆம் இடமான இந்த பஞ்சனை ஸ்தானத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுகின்ற முறைதான் உபபதா லக்கணம். இப்போ இந்த ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டம் எடுத்திருக்கேன். இந்த ராசி கட்டத்தில் முதல்ல நான் பார்க்க போகிறது உபபதா லக்கணம் எது அப்படின்றத பார்க்க போகிறோம். லக்கணத்திற்கு 12ஆம் இடம். இப்போ நான் எடுத்திருக்கிறது ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்திற்கு 12ஆம் இடமாக மேஷ ராசி வரும். இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி, அப்போ மேஷ ராசியினுடைய அதிபதியான செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்க்குறோம். கன்னி ராசியில் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்காரு. அப்ப லக்கணத்திலிருந்து
இந்த செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்தானமான கன்னி ராசி வரைக்கும் எண்ணி பார்க்கணும். அதாவது லக்கணத்திலிருந்து 12ஆம் இடத்த அதிபதி எந்த ஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. அது வரைக்கும் நீங்க எண்ணி பார்க்கணும். இப்ப லக்கணத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 5வது இடமாக இந்த 12ஆம் இடத்த அதிபதி அமர்ந்திருக்கக்கூடிய கன்னி ராசி வீடு வரும். லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் 12ஆம் இடத்த அதிபதி நிற்கின்றார். அதே மாதிரி 12ஆம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து அதே 5 கட்டங்கள் நம்ம வந்து எண்ணி பார்க்கின்ற பொழுது மகர வீடு வரும். அப்ப இந்த மகர வீடு தான் உபபதா லக்கணம். இந்த உபபதா லக்கணத்தை கொண்டு எப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமா நடக்குமா இல்ல லேட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம கணித்து விடலாம். இதை கணிக்கின்ற பொழுது நீங்க பராசர் முறையில் இருக்கின்ற மாதிரி இப்ப லக்கணத்திற்கு இது எத்தனாவது கட்டம் அப்படிங்கிற மாதிரி எடுக்காதீங்க. இது ஜெயமினியினுடைய ஒரு கணிப்பு முறை என்பதால் அவர் என்ன வழியில் உங்களுக்கு ஒரு திருமணத்தை நம்ம எப்படி கணிக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்கின்றாரோ அந்த முறையில்தான் நீங்கள் இந்த உபபதா லக்கணத்தை கொண்டு நீங்க ஜாதகத்தை கணித்து பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மகர வீடு லக்கணத்திற்கு 9ஆம் இடமாக பாக்கியஸ்தானமாக இருந்தாலும் இந்த கட்டத்துல என்ன கிரகங்கள் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒருவேளை சுப கிரகங்கள் இருந்தால், இந்த குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இந்த சுப கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமா அமைஞ்சிரும் அப்படின்ற விதி நம்ம எடுக்கலாம். இல்ல இந்த உபபதா லக்கணத்துல எந்த கிரகங்களுமே இல்லை அப்படின்னு சொன்னா இது வந்து யாருடைய வீடு? அசுபருடைய வீடா இல்ல சுப கிரகத்தினுடைய வீடா? மகர வீடு என்பது அசுபருடைய வீடு. ஏன்னா சனியினுடைய வீடாக இருக்கிறதுனால இது அசுபருடைய வீடு. உபபதா லக்கணம் என்பது அசுபருடைய வீடாக இருக்கா அப்படின்னு சொன்னா திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமா கிடைக்காது. இல்ல இந்த உபபதா லக்கணத்தில் அசுப கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும். இதுதான் ஜெயமினியினுடைய கணிப்பு. இந்த கணிப்பு விதிப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையை எப்படி கணிக்க முடியும் அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்ப சுப கிரகங்களுடைய பார்வை இருந்தா அவருக்கு சீக்கிரமா திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும் அல்லவா அப்படிங்கிற ஒரு விதியும் உங்களுக்கு தெரியும். அப்படின்னா சுப கிரகங்களான இந்த குருவினுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை கிடைத்தால் சீக்கிரமா திருமண வாழ்க்கை என்பது அமையுமா? குருவினுடைய பார்வை என்பது 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை குருவால் பார்க்க முடியும். ஆனா அந்த விதியை இந்த உபபத லக்கணத்திற்கு நீங்க பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் இங்க ராசியை மட்டும்தான் அடிப்படையாக கொண்டு பார்வைகளை கணக்கீடு செய்திருக்கின்றார்.
இந்த மகரிஷி ஒவ்வொரு கிரகத்திற்கும் விசேஷ பார்வைகள் இல்லைன்னா பொதுவான பார்வைகள் என்ற எந்த அடிப்படையிலும் இந்த கிரகங்களுடைய பார்வையை அவர் கணக்கிட செய்யவில்லை. அவர் என்ன செஞ்சிருக்காரு, ஒரு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சரராசியில இருக்கா, சிரராசியில இருக்கா, இல்ல உபய ராசியில இருக்கா என்ற அடிப்படையில் தான் ஒரு கிரகம் எந்த வீட்டை பார்க்கும் அப்படிங்கிற ஒரு கணப்பீடு செஞ்சிருக்காரு. உபபதா லக்கணமாக அசுபருடைய வீடு வந்திருக்கு. வேறு எந்த கிரகங்களுமே இந்த உபபதா லக்கணத்துல இல்லை. அப்ப இந்த ஜாதகருக்கு அசுபருடைய வீடாக இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும் அப்படின்னு நம்ம கணிச்சிட்டோம். ஆனாலும் அது தோஷ நிவர்த்தி தரக்கூடிய வகையில் சுப கிரகத்தினுடைய பார்வை இருக்கான்னு பார்க்கணும். சுப கிரகம் என்பது குரு. அப்ப குருவினுடைய பார்வை இந்த உபபத லக்கணத்துக்கு கிடைச்சா அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் ஆயிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த பார்வை விதியை ஜெயமினி வேறு விதமாக கணித்திருக்கின்றார். அதை முதலே நான் சொல்லியிருக்கேன். அது எப்படி கணிக்கணுன்றதை நீங்க பார்க்க போறீங்க. பொதுவாகவே நம்ம என்ன செய்வோம், குரு நின்ற ஸ்தானம் எதுவோ அதுல இருந்து 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை குருவால் பார்க்க முடியும் என்ற விதி நமக்கு தெரியும். இதுதான் பராசர் முறை. அந்த பராசர் முறைப்படி பார்த்தீங்கன்னா இப்ப குரு கடகத்தில் இருந்தால் குருவினுடைய 7வது பார்வை என்பது மகர ராசி வீட்டுக்கு கிடைக்கும். அப்ப இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமாக தடையில்லாமல் கிடைத்துவிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இது ஜெயமினியினுடைய கணிப்பு விதிகளை மட்டும்தான் இந்த உபபதா லக்கணத்துக்கு நம்ம பொருத்தி பார்க்குறோம். அப்படிங்கிறதுனால இந்த உபபதா லக்கணத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்குதான்றதுக்கு என்ன விதிகள் இருக்கு அப்படிங்கிற ஜெயமினியினுடைய பார்வை விதிகளை நீங்க நன்றாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த முறையால் ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமா கிடைக்குமா இல்ல தாமதமாக கிடைக்குமான்றத நீங்க கணிக்க முடியும். குருவினுடைய பார்வை உபபதா லக்கணத்துக்கு கிடைக்குதான்ற ஜெயமினியினுடைய பார்வை விதிகளை பார்க்க போறோம். குரு நிற்கக்கூடியது கடக வீட்டில் குரு இருக்காரு. இந்த கடக வீடு என்பது சரராசி வீடு. சரராசிக்கு இருக்கக்கூடிய பார்வை விதிகள் என்னன்னு பார்க்கலாம். சரராசியில ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தான் நிற்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கும். முதல் விதி அதுதான். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்திர வீடு, அந்த வீட்டை பார்க்காது. மற்ற சிரராசி வீடுகளை பார்க்கும். அப்படி பார்த்தீங்கன்னா குரு தனக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சிம்ம வீட்டை பார்க்க மாட்டாரு. ஆனால் அடுத்த சிரராசி வீடுகள் என்பது விருச்சிகம் மற்றும் கும்ப வீடு. இந்த மூன்று வீடுகளையும் குருவால் பார்க்க முடியும்.
அதாவது குரு நின்ற ஸ்தானம் சரராசி வீடு. அதனால குரு தன்னுடைய வீட்டை பார்ப்பாரு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்க முடியும். அடுத்தபடியாக சிரராசி வீடுகளான விருச்சிகத்தை பார்ப்பாரு. அடுத்தபடியாக கும்ப வீட்டையும் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குருவால பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா ஜெயமினியினுடைய விதிப்படி இந்த குருவினுடைய பார்வை மகர வீட்டிற்கு கிடைக்கவில்லை. அப்போ உபபத லக்கணத்துல எந்த கிரகங்கள் இல்லை என்றாலும் அந்த லக்கணத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கவில்லை. அடுத்ததாக குரு இருக்கக்கூடியது மிதுன வீடு. இந்த மிதுனா அப்படிங்கிறது உபய வீடு. அப்ப இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை குருவால் பார்க்க முடியும். அடுத்தபடியாக உபய வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் அது எந்த ஸ்தானங்களை பார்க்குன்றதை பார்க்கலாம். உபய ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் ஜெயமினியினுடைய விதிப்படி பார்த்தீங்கன்னா உபய வீடுகளை மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா குரு நிற்கக்கூடிய மிதுன ராசி கட்டத்திலிருந்து அடுத்தபடியாக கன்னி வீட்டை பார்க்க முடியும், தனுசு வீட்டை பார்க்க முடியும், மீன வீட்டை பார்க்க முடியும். அப்படி பார்த்தாலும் குருவினுடைய பார்வை மகர வீட்டிற்கு கிடைக்கவில்லை. உபய ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உபய ராசியில் நிற்கக்கூடிய கிரகங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். இதுதான் ஜெயமினியினுடைய அடுத்த விதி. இப்ப அதற்கு அடுத்தபடியாக அப்ப குரு எந்த ஸ்தானத்திலிருந்து இந்த உபபத லக்கணத்தை பார்க்க முடியுன்ற விதியை பார்க்கலாம். இப்ப குரு நிற்கக்கூடியது ரிஷப வீடாக இருந்தால், ரிஷபம் என்பது சிரராசி. அப்ப சிரராசியில ஒரு கிரகம் இருந்தால் அதற்கு தனக்கு முன்பாக இருக்கக்கூடிய சர வீட்டை பார்க்காது. மற்ற சர வீடுகளை இந்த சிரராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தால் பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு தனக்கு முன்பாக இருக்கக்கூடிய மேஷ வீட்டை பார்க்காது, மற்ற சர வீடுகளை பார்க்க முடியும். அப்ப சர வீடுகளாக என்னென்ன ராசிகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி வரும், அடுத்ததாக துலாம் ராசி வரும், அதற்கு அடுத்தபடியாக மகர வீடு வரும். அப்ப ரிஷப ராசியில் குரு நின்று இந்த உபபத லக்கணத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அவரும் எந்த இடத்துல இருக்கணும், சிரராசி வீட்டில் இருந்தா மட்டும்தான் இந்த ஜாதகத்தில் பார்க்க முடியும். இப்படி இந்த குருவினுடைய பார்வை, சுப கிரகத்தினுடைய பார்வை உபபத லக்கணத்திற்கு கிடைத்தால் மட்டும்தான் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமாகவே அமையும். அப்ப இந்த மூன்று கட்டத்தில் குரு ரிஷப ராசி கட்டத்தில் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஜெயமினி மகரிஷியினுடைய இந்த ஜோதிட விதியில் முக்கியமான இந்த பார்வைகள் எப்படி பார்க்கணுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுபடி பார்த்தீங்கன்னா சரம், ஸ்திரம், உபயம் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை மட்டும் பார்க்குன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா
ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருந்தாலும் ஒரு நிலராசி வீட்டை பார்க்கும், நெருப்பு ராசி, காற்று ராசி, நீர் ராசி, இந்த 4 ராசி வீடுகளை மட்டும்தான் பார்க்க முடியும். இது சரம், ஸ்திரம், உபயம், இந்த ராசி கட்டங்கள் 4 வீட்டை மட்டும்தான் பார்க்க முடியும் என்ற அடிப்படையில் ஜெயமினி உருவாக்கியிருக்கின்றார். அந்த விதிப்படி தான் நீங்கள் பார்க்கணும். ராகு கேதுகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் தந்து இந்த ஜெயமினியினுடைய கணிப்புகள் இல்லை. அதனால் நீங்கள் ராகு கேதுவை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இந்த உபபதா லக்கணமே ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமாக கிடைக்குமா இல்லை தாமதமாகுமா அப்படிங்கிறத கணிப்பதற்கு மிக எளிய ஒரு விதி தான். ஏன்னா மற்ற விதிகளை நீங்கள் பொருத்தி பார்க்கின்ற பொழுது ஏதாவது எண்ணிக்கையில் நீங்கள் அந்த நட்சத்திர சாரம் இதெல்லாம் பார்க்கும்போது சில அடிப்படையில் உங்களுக்கு ஒரு தவறு ஏற்படலாம். ஆனால் இந்த விதி ரொம்ப எளிமையான விதி. 12ஆம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய ஸ்தானத்தை அடிப்படையாக வைத்து உபபத லக்கணத்தை நீங்கள் கணிச்சிடலாம். அதை வைத்து திருமணம் சீக்கிரமாக நடக்குமா இல்லை லேட் ஆகுமான்றதை கணிக்க முடியும். அடுத்ததாக இப்போ குடும்ப உறவு நிலை எப்படி இருக்கும், இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், அதை கணிப்பதற்கும் இந்த உபபதா லக்கணத்திற்கு 2ஆம் இடத்தில், அப்போ இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா 2ஆம் இடமாக கும்ப வீடு வரும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பாருங்க. 2ஆம் இடத்தில் ஒரு நீசம் பெற்ற கிரகம் அமர்ந்திருந்தால் அல்லது சனி அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிக்கல், பிரிவு என்பது இருக்கும். உபபதா லக்கணத்திற்கு 2ஆம் வீடாக வரக்கூடிய கிரகம் ஜாதகத்தில் நீசம் பெற்று இருந்தாலும் இல்லை அஸ்தங்கம் என்ற நிலையில் இருந்தாலும், ஏன்னா சூரியனுடன் சேர்ந்து ஒரு கிரகம் ஒரு 7 டிகிரிக்குள்ளே இருக்கு அப்படின்னு சொன்னாலே அஸ்தங்க நிலையை பெற்றுவிடும். ஏன்னா இந்த ஜெயமினியினுடைய கணிப்பு முறை என்பது டிகிரிக்கு அதிகமாக முக்கியத்துவம் தரப்பட்ட ஒரு ஜோதிட முறை. அதனால அஸ்தங்க நிலையில் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த 2ஆம் இடத்து வீடு நீசமோ ஹஸ்தங்க நிலையில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை பலமாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க கணித்து விடலாம். இன்றைய வகுப்பில் நீங்க பார்த்தது உபபதா லக்கணம். இந்த லக்கணத்தை அடிப்படையாக கொண்டு எப்படி திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமா நடக்குமா இல்லை காலதாமதமாகுமா, குடும்ப வாழ்க்கை என்பது நல்லா இருக்குமா, அதில் ஏதாவது பிரிவு பிரச்சனை என்பது தரக்கூடிய அமைப்புகள் இருக்கா, இதுக்கு அனைத்துமே 12ஆம் இடத்து அதிபதியை மையமாக கொண்டுதான் இந்த ஜோதிட கணிப்பே இருக்கு. இந்த உபபதா லக்கணத்தை நீங்க கணக்கீடு செய்கின்ற பொழுது கண்டிப்பாக பார்வைகள் ஜெயமினியினுடைய பார்வை விதிகளை தான் நீங்க கடைபிடிக்கணும். அதை விட்டுட்டு பராசர் முறையோ அல்லது பிருகுநந்தி நாடி முறை மூலமாக கிரக பார்வைகளை கணக்கீடு செய்யாதீர்கள். அது சரியான கணிப்பு முறையாக இருக்காது. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.